வணக்கம். இந்த வாரம் ராசி பலன்கள். விருச்சிகம் ராசிக்கு அதிபதி நல்ல ஒரு அமைப்பில் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களுடன் இரண்டாம் இடத்துல தொடர்பாகிறாரு. குருவின் பார்வையில் 8ல் குரு இருந்தாலும் அவருடைய பார்வை சிறப்பான அமைப்பு தரக்கூடிய வகையில் உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. 7 கூடியவரும் இரண்டாம் இடத்தில் தான் அமர்ந்திருக்கிறார். குருவினுடைய பார்வையில் வாழ்க்கையின் துணையின் மூலயமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாரமாகவும், நண்பர்கள் கூட்டு தொழில் முயற்சியில் ஈடுபட்டவர்களுக்கு அந்த விஷயங்கள் சாதகமான ஒரு முறையில் அமையும். அதே போல் கடந்த வாரத்தில் சனியுடன் சந்திரன் தொடர்பு பெற்றுட்டு இருந்தார். அந்த அமைப்பிலிருந்து விலகி சந்திரன் 6, 7 ஆகிய இடங்களில் வளர்பிறை சந்திரனாக வர்றதுனால வேலை அமைப்புகளில் உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலயமாக சில நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். மன அழுத்தத்திலிருந்து விலகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகக்கூடிய ஒரு சூழல். ராசிக்கு அதிபதியும் இங்கே குரு பார்வை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் உங்களுடைய 10ஆம் பாவாதிபதி சூரியனுடன் செவ்வாய் இணைந்து இங்கே குரு பார்க்கறதுனால சிவராஜ யோகம். அதே போல் செவ்வாய் மங்களகாரகன், ஒரு மங்களகரமான ஒரு நல்ல விஷயங்கள் தொடங்கக்கூடிய, தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. உங்களுடைய வீட்டிற்கு தேவையான அனைத்து விஷயங்களிலும் இப்போது செய்வதற்கான நல்ல ஒரு அமைப்புகள்லாம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய 4ஆம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறாருன்னு கவலைப்பட வேணாம். வீட்டில் உங்களுடைய ஆரோக்கியம், வீடு, தாய் போன்ற விஷயங்களில் கஷ்டங்கள் ஏற்பட்டவர்களுக்கு இந்த குருவினுடைய பார்வை சிறப்பான ஒரு அமைப்பு. அதில் ஒரு தெளிவான ஒரு அமைப்பு. மருத்துவ ரீதியில் உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சிக்கணும்னு நினைக்கிறவங்க, தாய் வழி தாயை கவனிச்சிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையால் நன்மைகள் நடைபெறக்கூடிய, படிப்பில் கவனக்குறைவு இருந்த மாணவ மாணவர்களுக்கு கூட இந்த குருவின் பார்வை சிறப்பான ஒரு அமைப்பில் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. 5ஆம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறாரு. இருந்தாலும் குருவினுடைய காலில் தான் இருக்கிறாரு. குழந்தைகள் விஷயத்தில் ஏதாவது சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் பரவாயில்ல, அது அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்புகள் ஒரு சாதகமான முறையில் அமையும். பொதுவாக இந்த வாரம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தன, குடும்பம், வார்த்தைகள் சிறப்பிக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் அமைகிறது. நன்றி, வாழ்த்துக்கள்.